பிறன் பொருளால் பெட்டொழுகும் பேதமை ஞாலத்தரம் பொருள் கண்டார் கண் இல்.
மெய்ப்பொருள் தன்னுள் இருக்கின்ற சீவனான மெய்ப்பொருளை உணராமல் பிறரின் பொருளை அடைய விரும்பும் பேதையர் நெஞ்சமானது அனைத்தையும் தன் பொருளாகவே காண்பதால் தன்னை அறியாமல் இழக்கின்றனர். அறம் நிறைந்த தர்மத்தினை அகக்கண் கொண்டு செய்வோரே தன்னுள் குடியிருக்கும் மெய்ப்பொருளை உணர்ந்து தன் மெய்யில், அதாவது இல், தன் மெய்யில் குடியிருக்கும் அந்த சீவன் மட்டுமே சொந்தமென்று தனித்திருப்பர்.
பிறன் பொருளால் பெட்டொழுகும் பேதமை ஞாலத்தரம் பொருள் கண்டார் கண் இல்.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை குறள் அமிர்தம். முனைவர் திரு கோ திருமுருகன் ஆசிரியர் அவர்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று, ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு.